பிரேத பரிசோதனை இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து கிளினிக்கல் ஆர் அகாடமிக்கல் அப்படின்னா அது டாக்டருங்க தங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்வதற்காக செய்யும் பிரேத பரிசோதனை. மருத்துவ கல்லூரிகளில் அவங்களே பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் பண்ண doctor with the help of a pathologist, நோய் குறியியல் டாக்டர், forensic பெத்தாலஜிஸ்ட் இருந்தாங்கன்னா எங்களையும் யூஸ் பண்ணி அவங்க பண்ணிக்கலாம். இது எப்படின்னு கேட்டால் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அந்த ட்ரீட்மெண்ட் என்னதான் ஸ்கேனில் கண்டுபிடிச்சாலும் அது உள்ளே இருக்கிற மாதிரி ஸ்கேனில் இருக்காது சார். மூன்று முக்கியமான உடல் உறுப்பு கேவிட்டிகள், அதாவது நெஞ்சு கூடு, வயிற்றுக்கூடு, மூளை, மூன்று பகுதிகளையும் கட்டாயமாக தரோவாக ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். இது வந்து கம்பல்சரி. இது ஈவன் ஒரு அட்வான்ஸ் டீகம்போசிஷன்ல இருக்க பாடியா இருக்கட்டும், இல்லை வெறும் கை கால் இல்லாமல் கழுத்து வெட்டப்பட்ட ஒரு பாடியாக கூட இருக்கட்டும், என்னென்ன இருக்குதோ அதுல இந்த மூன்று கேவிட்டிகளையும் தரோவாக அனலைஸ் பண்ண வேண்டியது ரூல்ஸ். அடுத்தது நான் என்ன பண்றேன், எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன், வெளிப்படைத்தன்மையான என்னுடைய பரிசோதனை அப்படின்னு ஒன்று எழுதணும். அதில் வெளிப்படைத்தன்மையான பரிசோதனையில் அந்த பாடி எப்படி இருக்குது, மாடரேட்லி நரிஷ்டா இருக்காரா, இல்லை சரியா வீக் இல் நரிஷ்டா இருக்கா இல்லையா, இது ஏதாவது டிஃபார்மிட்டிஸ் இருக்கா உடம்புல, ரைகர் மார்டிஸ் செட் ஆயிடுச்சா, அப்போ அது எதுக்குனாக்க நாளைக்கு அவர் இறந்து எவ்வளவு மணி நேரங்கள் ஆகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய முக்கியமான வேலை postmortem ல. டிசெக்ஷன் வந்து எப்பவுமே சின்ல இருந்து சுப்ரா சிம்பைசிஸ் பியூபிஸ் வரைக்கும் போடுவோம் சார். ஒரே இன்சிஷன் ஒரே இன்சிஷன் போட்டோன்னா உங்களுக்கு செஸ்ட் திறந்துருது. அதுக்கப்புறம் இந்த தொராக்சிக் கேவிட்டி ஓப்பன் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த காஸ்டோ கான்ட்ரல் ஜங்ஷன் சொல்லுவோம். அந்த இடத்துல தான் ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம். அதில் ரிப் கட்டர்ஸ்ன்ற மிஷின் இருக்கு, டக்கு டக்குன்னு கட் ஆகிடுது. கட் ஆனோடனே இந்த ஸ்டெர்னம் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்த பிறகு நான் பொதுவாக நான் எப்படி பண்ணுவேன்னா, அது நல்ல மெத்தடும் கூட, நிறைய விதத்துல நல்ல மெத்தடும் கூட, தொண்டையிலிருந்து உள்ள அனைத்து உறுப்புகளையும் ஒன்றாக வெளியே எடுத்து விடுவேன். பின் மண்டையிலிருந்து பொட்டு மண்டையிலிருந்து இந்த பக்கம் பொட்டு மண்டை வரைக்கும் அலாங் the vertex ஒரு இன்சிஷன் போட்டு ஸ்கேல்பை ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டோம்னாக்க மண்டை ஓடு ஃபுல்லாக தெரியும். இப்போ வந்து நம்ம அது ஆக்ஸ்ட்ரா பிளேடு வச்சும் அறுக்கலாம், பிரெயின் ஓப்பனர் மிஷின்ஸே இருக்குது, சர்ன்னு ட்ரில்லர் மிஷின் மாதிரி போட்டும் எடுக்கலாம். சில க்ரூடாக பார்த்தீங்கன்னா சுற்றி வச்சு, அதாவது இந்த ஆப்பு வச்சு உடைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியும் செய்யலாம். எல்லாமே செய்கிறவங்க கைத்தன்மையை பொறுத்து தான் இருக்கு. எல்லா உறுப்புகளையும் சுத்தம் செய்து விட்டு கழுவி விட்டு, இப்போ சப்போஸ் குடல் குடல் வந்து செரிமானமான பகுதி ஃபுட்டும் இருக்கும், மோஷனும் இருக்கும், எல்லாத்தையும் வெளியே எவாக்குவேட் பண்ணிட்டு பாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லா உறுப்புகளையும் திரும்பி கழுவி தொடச்சி உள்ளே போட்டு பிரெயின் எடுத்தோம் பாருங்க, அந்த பிரெயினையும் தூக்கி வயிற்றுக்குள்ளேயே போட்டு திரும்பி தச்சிருவோம் சார். இந்த நெஞ்சில் வச்சு அந்த நெஞ்சு கூட்டு எலும்பை வச்சு தச்சிருவோம்.
எல்லா உறுப்புகளையும் வயிற்றுல வச்சு தச்சிருவீங்க.
திரும்பி வயிற்றுல வச்சு தான் தச்சிருவோம். மண்டை ஓட்டுக்குள்ள மட்டும் துணியை வச்சு மண்டை ஓட்டு கேப்பை திரும்பி வச்சு, கேப் வச்சாலே போதும், அது உள்ள எதுவும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஊறாமல் இருக்கிறதுக்கு தான் அது உள்ள ஏதாவது துணியை வச்சுட்டு திரும்பி தோலை வச்சு தச்சிருவோம். ஸோ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த மூஞ்சி மட்டும் தெரிகிற மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். நிறைய மாத கர்ப்பிணி குழந்தை பிறக்கிறதுக்காக போகிறாங்க ஆஸ்பத்திரியில், பிறக்கிற ப்ராசஸில் இறந்துடுறாங்க. அந்த அம்மாவும் இறந்துருது, குழந்தையும் வயிற்றுக்குள்ளே இறந்துருது. எனக்கு என்ன ரிக்வஸ்ட் வைக்கப்பட்டதுன்னா அந்த ரிலேட்டிவ்ஸ் இருந்து, ஐயா எங்களுக்கு தலைச்சம் குழந்தை, இது பிறந்துடுற மாதிரி கணக்கு எங்களுக்கு, குழந்தைய தனியாக எனக்கு கொடுத்துருங்க.
இல்லைங்க இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு காரணத்தை நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு postmortem பண்ணேன். நான் அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மாவை டிசெக்ஷன் பண்ணுறதை முடிச்சுட்டு திரும்பி குழந்தைகளை இன்னொரு autopsy பண்ணணும். ஏன்னா வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, முழு முழு குழந்தை, அதுக்கு ஒரு autopsy ப்ரொசீஜரே வேற எனக்கு. அதையும் பண்ணிட்டு திரும்பி நான் என்ன பண்ணணும், இந்த குழந்தையும் வயிற்றுக்குள்ள போட்டு தான் நான் தச்சு. ஏன்னா எனக்கு வந்தது ஒரு பாடி, நான் வெளியே ஒரு பாடி தான் கொடுக்க முடியும்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், முதல்ல வந்து இந்த தடயவியல் துறைன்னா என்ன, அந்த துறையில் இந்த பிரேத பரிசோதனையுடைய பங்கு என்ன அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு சுருக்கமாக விளக்க முடியும்.
தடய அறிவியல் துறை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கடல். அது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் forensic சயின்ஸ் லெபார்டரின்னு சொல்லி ஐசோஸ் உங்கள்கிட்ட இருக்கும். தமிழ்நாட்டுக்கு அதுதான் ஹெட் குவார்ட்டர்ஸ். இப்போ தடயங்கள் வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இப்போ ஒரு இடத்துல குற்றம் நடந்த இடத்துல கத்தி இருக்குது, இல்லை ஒரு ரத்தம் தெளிச்சிருக்குது, இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து இதுவும் தடய துறையில் தான் வருது. இது வந்து தடய அறிவியல் துறையில் போயிடும். இது வந்து அதுக்கு படித்தவங்க தனியாக இருக்கிறாங்க, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவங்க, இது மாதிரி வேறு ஏதாவது நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களை ஆராய்ச்சி செய்வது, டாக்ஸிகாலஜி படித்தவங்க, இது அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. இப்போ நம்ம மெடிசனுக்கு என்னென்னு வேலைன்னா, இது forensic medicine சொல்கிறோம். அதாவது சட்டம் சார்ந்த மருத்துவத்துறை அப்படின்னு சொல்கிறது தான் இது கரெக்டான தமிழ் மொழிபெயர்ப்பாக இருக்கும். அப்போ ஒரு குற்றங்கள் அப்படின்றது மனித உடல் சார்ந்த குற்றங்கள், மனித உடல் சாராத குற்றங்களுக்கும் நமக்கு சமாத போலீஸோட போயிடுது, கோர்ட்டோட. மனித உடல் சார்ந்த குற்றங்கள், ஒருத்தன் அடிச்சிட்டாலும் சரி, இல்லை ஒருத்தன் செயின் பறிக்கும்போது கழுத்து அது அடிபட்டுச்சுனாலும் சரி, இல்லை குத்திட்டான், கொலை, கற்பழிப்பு, இப்படி எத்தனையோ விதமான மனித சார்ந்த உடல் மனித உடல் சார்ந்த குற்றங்கள்னு வந்துட்டாங்க. அது ஈவன் மன ரீதியான குற்றமாக கூட இருக்கலாம். ஒருத்தர் நம்மளை அசிங்க அசிங்கமாக திட்டுறது கூட ஒருத்தர் சங்கடப்பட்டு முயற்சி பண்ணவங்களாம் இருக்கிறாங்க நாட்டில். அது அந்த மாதிரி. அப்போ இதுவும் மனித உடல் சம்மந்தப்பட்டதான். இந்த இடத்துல வந்து கோர்ட்டுக்கோ இல்லை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கோ மருத்துவ அறிவு கிடையாது. மருத்துவவியல்னு வந்தால் மெடிக்கல் சயின்ஸ் நான் சொல்கிறேன். அப்போ மெடிக்கல் சயின்ஸ் வரும்போது ஒரு டாக்டர் is qualified பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்ச எல்லாருமே குவாலிஃபைடு தான். அவங்களுக்கு நாங்கள் ரெண்டு வருஷம் பாடம் சொல்லிக் கொடுக்குறோம். எம்பிபிஎஸ் இதை கற்று தரது சரி, எல்லா எம்பிபிஎஸ் டாக்டருமே இந்த அளவு குறைந்தபட்ட தடய அறிவியல் நாலேஜ் வேண்டும் அப்படின்றது. கோர்ட்னா என்ன, சட்டம் என்ன, நம்ம எப்படி நடந்துக்கணும், இப்படி இந்த forensic medicine வெறும் குற்றம் சார்ந்து மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது. எத்திக்ஸ் டீச் பண்ணுறதும் நாங்கள் தான், நச்சுத்தன்மை குடல்களை டீச் பண்ணுறதும் நாங்கள் தான். அப்போ இந்த சப்ஜெக்ட் வந்து நிறைய விஷயங்கள் கம்ப்ரைஸ் ஆகும். டாக்டர் எப்படி நடந்துக்கணும், இது செய்யக்கூடாது, இதை சொல்லித்தரதும் நாங்கள் தான். ஸோ அந்த பகுதி போக இதுவும் ஒரு பகுதியாக மாறிடுது. எது forensic. அப்போ வந்து த உடல் குற்றம் சார்ந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதில் மருத்துவ ஒப்பீனியன் இல்லாமல் அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகவே முடியாது. இப்போ போலீஸ் ஒரு விதத்தை யூகித்து இருக்கலாம், அதை யூகித்து செய்தது சரியா என்றது அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்வதற்கு மருத்துவ அறிவியல் துறை தேவைப்படுகிறது. இதுதான் சார் பேசிக்கான சப்ஜெக்ட்.
ஒரு பிரேத பரிசோதனை அறையும் சரி, எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சம்பந்தமான நெறிமுறைகள்லாம் இருக்குது.
எல்லாமே நெறிமுறைகள் இருக்குது சார். அது அமண்டடும் ஆகும். இப்போ உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணும்போது Tamil Nadu government service rules nineteen ஃபிஃப்டியில் எல்லாமே இருக்குது. ஒரு postmortemன்றது எப்படி, யார் செய்யணும், எம்பிபிஎஸ் படிச்ச கீழே இருக்கவங்க செய்யக்கூடாது, யார் யாரெல்லாம் அவங்க நிர்ணயிக்கலாம், எம்டி forensic படித்தவங்க தலைமையில் கீழே செய்யணும். இதில் வந்து சொல்லப்போனால் தேவைப்பட்ட ஆட்கள் forensic சயின்ஸ் லேபில் இருக்கிறவங்களையும் நம்ம கூப்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு டெக்னீஷியன்ஸ்குள்ள அலவன்ஸ் முத கொண்டு அந்த காலத்துல வந்து வரையெடுக்கப்பட்டு விட்டது. இப்போ நம்ம இன்னைக்கு டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மார்ச்சரி இப்படி இருக்கணும், வென்டிலேஷன் சர்ஃபேஸ் எவ்வளோ இருக்கணும், எத்தனை பாடிஸ் ஆப்ரேட் பண்ண முடியும், டேபிள் எப்படி இருக்கணும், எத்தனை கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்கணும், எல்லாமே கட்டுப்பாடில் தான் இருக்குது. அது எல்லாமே சரியாக நடைமுறையிலையும் இருக்குதுன்னு நான் நம்புறேன். நடைமுறையிலையும் இருக்குது, அது மாற்றம் கிடையாது.
அதே மாதிரி ஒரு பிரேத பரிசோதனை எப்படி நடக்கணும் அப்படிங்கிற சொன்னோம், இப்போ ஏ டு இசட் இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிற சம்பந்தமான நெறிமுறைகளும் இருக்குது.
ம் சரி, இப்போ இந்த பிரேத பரிசோதனை நம்ம பேசுறது எல்லாமே forensic பண்ணுற பிரேத பரிசோதனை மட்டும்தான் நீங்கள் பேசுறீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக உண்மையிலே அப்படி கிடையாது.
ஓ
பிரேத பரிசோதனை இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து கிளினிக்கல் ஆர் அகாடமிக்கல் அப்படின்னா அது டாக்டருங்க தங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்வதற்காக செய்யும் பிரேத பரிசோதனை. மருத்துவ கல்லூரிகளில் அவங்களே பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் பண்ண doctor with the help of a pathologist, நோய் குறியியல் டாக்டர், forensic பெத்தாலஜிஸ்ட் இருந்தாங்கன்னா எங்களையும் யூஸ் பண்ணி அவங்க பண்ணிக்கலாம். இது எப்படின்னு கேட்டால் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அந்த ட்ரீட்மெண்ட் என்னதான் ஸ்கேனில் கண்டுபிடிச்சாலும் அது உள்ளே இருக்கிற மாதிரி ஸ்கேனில் இருக்காது சார். அப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட் ஏன் ஒர்க் ஆகலை இந்த பேஷண்ட்டுக்கு, எல்லாருக்கும் ஒர்க் ஆகுது, இவனுக்கு ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னு தேடுறதுக்கு ஒரு கடைசியாக ஒரு சோதனையை செய்யலாம். அது வந்து அதுக்கு மேலே அவனுடைய இறப்புடைய காரணம் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, அது இயற்கை மரணம், அதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் நம்மளுடைய அறிவை என்ரிச் பண்ணிக்கிறதுக்காக பண்றது கரெக்டாக. இது வந்து நம்ம நாட்டில் பெரும்பாலும் நடப்பதில்லை, இதுதான் உண்மை. இது நிறைய நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இதுதான் நடக்குதுமே. எல்லா கேசஸ்லையும் எங்கெங்கெல்லாம் அவங்க அறிவை வளர்க்கணும்னு நினைக்கிறாலும் செஞ்சிருப்பாங்க. நம்ம ஊரில் நடக்கிறது எல்லாமே மெடிக்கோ லீகல் போஸ்ட்மார்ட்டம்ஸ். இது எல்லாமே authorised postmortems done by the authorisation either from the police officer or magistrate, executive magistrate, tahsildar. இவங்க ரெண்டு பேர்ல யார் பர்மிஷன் கொடுத்தாலும் பண்ணலாம். எந்தெந்த கேஸ்ல போலீஸ் கொடுக்கணும், எந்தெந்த கேஸ்ல தாசில்தார் கொடுக்கணுன்றது ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு ஆல்ரெடி. எக்ஸப்ட் சர்டன் கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்குமே போலீஸ் தான் கொடுப்பாங்க. ஒரு ரேப் அண்ட் மர்டர்னா கூட போலீஸ் தான் கொடுப்பாங்க. அப்போ ஒரு டௌரி சார்ந்த டெத்து, போலீஸ் கஸ்டடி டெத்து, பாடியை தோண்டி எடுக்க போற டெத்து, இந்த மாதிரி சில சர்க்கம்ஸ்டான்சஸ்ல மட்டும்தான் மேஜிஸ்ட்ரேட் கொடுப்பாங்க. மீதி எல்லா நேரத்துலையும் police officer not below rank sub inspector can conduct an inquest. அவர் வந்து அந்த இன்கொஸ்ட் கண்டக்ட் பண்ணி அவருடைய ரிப்போர்ட் அவர் ரெடி பண்ணி எங்ககிட்ட வந்து அவர் போய் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாக்க நாங்கள் பண்ணுவோம். இப்போ நாங்கள் ஒரு பிரேத பரிசோதனையுடைய அடிப்படை நோக்கம்னு பார்த்தீங்கன்னா இறப்பின் காரணத்தை கண்டறிவது, அதுதான் நம்ம பார்க்கணும். அப்ப இங்க வந்து நம்ம இந்த இறப்பின் காரணம் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு கிளினிக்கல் autopsy யில், அதனால அங்கே யாருடைய பர்மிஷன் தேவை கிடையாது. இங்க அப்படி கிடையாது. போலீஸ்க்கு சில சந்தேகங்கள் இருக்குது. It's medical autopsy done under authorisation, state தான் பண்ணுது அந்த வேலையை. அப்ப கவர்மெண்ட்டே ஏன் பண்ணணும் அப்படின்னாக்கா எல்லா மனிதனும் இறந்த பிறகும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய சமநிலை நியாயத்தை வழங்க வேண்டிய இந்த அரசுடைய கடமை. அதன் அடிப்படையில் தான் இந்த மெடிக்கல் லீகல் போஸ்ட்மார்ட்டம்ஸ் நடக்குது. ஆனால் நிறைய நடக்கிறது மெடிக்கல் லீகல் போஸ்ட்மார்ட்டம்ஸ் தான் வச்சுக்கோங்க. ஏன்னாக்க இது இயற்கைக்கு மாறான மரணங்கள்ல தான் நாங்கள் postmortem பண்றோம். இயற்கை மரணங்கள்ல பொதுவாக தேவை கிடையாது. அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போறாரு, இறப்புடைய காரணம் அவருக்கு ஏற்கனவே தெரியும், அவர் ஸ்கேன் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண வச்சு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு. இப்போ இறப்பின் காரணம் தெரியவில்லை, ஒரு டாக்டர் வைத்தியம் பண்றாரு, பத்து மணி நேரத்துல பேஷண்ட் செத்துட்டான், இறப்பின் காரணம் தெரியலனாலும் அப்பயும் மெடிக்கல் லீகல் postmortem பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவன் எப்படி செத்தான்னு கண்டுபிடிக்க வேண்டியது அரசுடைய கடமை.
இப்போ இதில் வந்து postmortem ரிக்வஸ்ட் வந்தால் நாங்கள் வந்து ஒரு postmortem should be always complete. இதை வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். மூன்று முக்கியமான உடல் உறுப்பு கேவிட்டிகள், அதாவது நெஞ்சு கூடு, வயிற்றுக்கூடு, மூளை, மூன்று பகுதிகளையும் கட்டாயமாக தரோவாக ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். இது வந்து கம்பல்சரி. இது ஈவன் ஒரு அட்வான்ஸ் டீகம்போசிஷன்ல இருக்க பாடியா இருக்கட்டும், இல்லை வெறும் கை கால் இல்லாமல் கழுத்து வெட்டப்பட்ட ஒரு பாடியாக இருக்கட்டும், என்னென்ன இருக்குதோ அதுல இந்த மூன்று கேவிட்டிகளையும் தரோவா அனலைஸ் பண்ண வேண்டியது ரூல்ஸ் சார். இது இது மூணும் பண்ணாலே போதும் பொதுவா. ஏன்னா இறப்பினுடைய காரணம் இங்கே தான் எங்கேயோ ஒளிஞ்சிருக்குது. மோரோவர் நெஞ்சுக்குள்ளேயும் மூளைக்குள்ளேயும் தான் இருக்கு. பட் சப்போஸ் வயிற்றுல ஒரு கத்தி குத்து ரத்தம் ஏற்ப கசிவு ஏற்பட்டா அதனால இருதயத்தில் ரத்தம் ஓடாம இறந்து போனான்றதை கண்டுபிடிக்கிறது, அதையும் பார்க்கணும். இது மூணுக்குள்ள உயிர் உறுப்புகள் அடங்கி போயிடுது. ஸோ இறப்பின் காரணத்தை நம்ம கண்டுபிடித்து விட முடியும். சில சூழ்நிலைகள் இறப்பின் காரணம் மட்டும் பண்றது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கஸ்டடி டெத்னு வச்சுங்க. இதுல வந்து இந்த மூன்று கேவிட்டிகளை மட்டும் நாங்கள் அனலைஸ் பண்ணாம இருக்க மாட்டோம். இது வந்து இறப்பின் காரணத்தை கண்டுபிடிச்சிட்டாலுமே அவனுக்கு உடம்பெல்லாம் உள்ளுக்குள்ள கன்றிய காயங்கள் இருக்கலாம். அவன் ஓடும்போது விழுந்திருக்கலாம், இல்லை அவன் போலீஸை மீற நினைச்சுக்கும் போது அவங்க அடிச்சிருக்கலாம், இல்லை அவங்கள அவன் அடிச்சு அதுக்காக கூட அவன் திரும்பி அடிச்சிருக்கலாம், இல்லை சில உண்மைகளை வரவேற்பதற்கு இது எதுவும் அது எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, போலீஸ் பிரச்சனை. ஏன் அவன் உள் ஒரு உடம்பு உள்ளே வந்து ரத்த கட்டு இருந்தால் அது வெளியே பார்த்தா தெரியாது. அப்ப நான் என்ன பண்ணேன், அந்த கேஸ் அவன் உடல் முழுக்க நான் கீறி பார்க்க வேண்டும். எங்கேயாவது சின்ன காலில் அடியெல்லாம் அடிப்பாங்க பாதத்தில், அதான் தெரியாது வெளியே போஸ்ட் பண்ண, நாங்கள் டிசெக்ட் பண்ணவே மாட்டோம். இந்த கேசஸ்ல கட்டாயமாக காலுக்குள்ளேயும் டிசெக்ட் பண்ணி பார்ப்பேன். உள்ள ரத்த கசிவு எங்கெங்கெல்லாம் ரத்த கசிவு தேடி தேடி கண்டுபிடிச்சி டாக்குமெண்டேஷன் பண்ணுவேன். இதுதான் நாளைக்கு அவனுக்கு நீதி இழைக்கப்பட்டதான்றது உறுதி செய்யறதுக்கு உதவும். அவன் இறந்துட்டான்றது எல்லாருக்கும் தெரியும் சார். ஏன் செத்தான்றதை நான் சொல்லிடுறேன். ரைட், அவன் ஹார்ட் அட்டாக் வந்து செத்தான்னு வச்சுக்குவோம், அதையும் சொல்லிடுறேன். அப்ப அங்க சட்டம் பிரச்சனை தீர்ந்து போச்சா போலீஸ் கஸ்டடியில? போலீஸ் அவனுடைய ரைட்ஸை மீறி இருக்காங்களா இல்லையான்றதை நான் இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகளை வச்சு தானே கொடுக்க முடியும் போலீஸ்க்கு. அதுதான் என் வேலை.
பிரேத பரிசோதனை ரெண்டு விதமாக நடக்குது. ஒன்று மருத்துவ கல்லூரிகளில் நடக்கிறது, அந்த கல்வி கற்றுக்கிறதுக்காக நடக்கிறது அப்படிங்கிறது அது பெரும்பாலும் இங்கே நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி.
ம் ஆமாம்,
அதுக்கு என்ன காரணம் வந்து எப்படின்னா, நம்ம ஊர்களில் வந்து பொதுவாக போஸ்ட்மார்ட்டம்னாலே பெரும்பாலும் ஆட்கள் விரும்புறதில்லை, பாடியை வந்து கீறிடுவாங்க அப்படின்னு.
சேம் கரெக்டாக அதே கான்செப்ட் தான். என்னோட தம்பி வந்து ஹிந்துஸ்தான் லா காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகிறார், நல்ல பெரிய டீச்சர் அவர். அவர் சொல்லி கொடுத்துட்டு கிளாஸ்லேயே திடீர்னு செஸ்ட் பெயின் ஆகி இறந்துடுறாரு. அங்கே செட்டிநாடு மெடிக்கல் போகிறதுல இறந்துடுறாரு. அவர் ஏற்கனவே ஒரு சின்ன ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மாத்திரை சாப்பிட்டுருக்காரு, எனக்கு தெரியும். அது இயற்கை மரணம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது அப்படி விட்டுற முடியுமா இயற்கை மரணத்துக்காக? அவங்களாம் வந்து இயற்கை மரணம் தான் சொன்னால் எங்கள் வீட்டில் நான் சொல்லிட்டேன், ஐயோ postmortem பண்ணியே ஆகணும். நான் சட்டத்தை மதிக்கிற ஆள், நான் என் வீட்டில் இருக்க என் ஃபீலிங்ஸ்லாம் இங்கே காட்டுற இடம் கிடையாது. It's not the place. So நாளைக்கு அவன் ஒரு இன்சூரன்ஸ் பண்ணா கூட அதை சிறப்பாக வாங்கி தரணும். என்னுடைய கடமை அங்கே தான் இருக்குது. எல்லாருமே போஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறதால அவங்க தப்பு தான் சார் செய்கிறாங்க. அதாவது காரணத்தை சிறப்பாக கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு சப்ஸ்டான்ஷியலாக கொண்டு போய் நிற்கிறது எப்படி இருக்குது? நம்மகிட்ட சரியான காரணங்கள் இல்லாமல் போய் வர அறகுறையாக நிற்கிறது, கெஞ்சிக்கிட்டு நிற்கிறது எப்படி இருக்குது? இப்போ நான் வேணும்னே postmortem பண்ண சொல்றேன். So I got a concrete proof that he died of cardiac arrest. இப்போ நான் எந்த இன்சூரன்ஸ் போனாலும் நாளைக்கு அவங்க பார் கவுன்சில் போய் கேட்டாலும் எனக்கு அவனுக்கு பிடிக்க வேண்டிய பெனிஃபிட்டை நான் வாங்கி தர முடியும். எல்லா இடத்துலையும் மக்கள் இதை விரும்ப வேண்டும். அது வந்து ஓகே, இந்த கேசஸ்ல விரும்ப வேண்டும்னு சொல்றேன். இப்போ நீங்க சொல்ற கிளினிக்கல் autopsy யில் அவங்க ஏன் விரும்பணும்? ஆல்ரெடி பேஷண்ட் இறந்துட்டாருன்னு தெரியும், இயற்கை மரணம்னு தெரியும், சர்டிஃபிகேட் டாக்டர் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் இவங்க அறுத்து பார்த்தா அப்படி என்னத்தை பரிசோதனை கற்றுக்கிட்டு என்னத்தை பண்ண போறாங்க? அதுக்கு ஏன் அறுக்காம இருந்தா பரவாயில்லையே. இப்போ துபாய் மாதிரி கண்ட்ரிஸ்ல சார் ஹேங்கிங் பண்ண கேசஸே postmortem பண்றது இல்ல. நிறைய கேஸ் அவங்க postmortem பண்றது இல்லை. அதுக்குள்ள விர்ச்சுவல் autopsy ன்னு ஒன்று அடாப்ட் பண்ணிட்டாங்க.
எப்படின்னா ஹோல் பாடி சிடி பண்ண வேண்டியது, சிடி பண்ணியே ரிப்போர்ட் கொடுத்துடலாம். அப்புறம் எதுக்கு நீ postmortem பண்ணணும்? அறுக்குன்னா அவங்களுக்கு உடல் அறுக்கிறது அவங்க விரோதி இயற்கை. அந்த மாதிரி மனித உணர்வுகளையும் மதிக்க வேண்டியது நம்ம கடமை தானே சார். நம்ம இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி. இந்த கண்ட்ரில நம்ம தைரியமா ஒரு சட்டத்தை போட்டுடுறோம், அந்த சட்டத்தை கரெக்டாக நிறைமுறைப்படுத்த செஞ்சிடறோம். இப்போ என்கிட்ட நிறைய தடவை முஸ்லீம்ஸ் வந்து கெஞ்சிருக்கிறாங்க postmortem வேணான்னு. சரி, என் பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போச்சு, நான் தான் பார்த்தேன் தப்பா, எங்களுக்கு டாட்டா காட்டு பஸ் இடிச்சிருச்சு, பஸ் மேலே தப்பே கிடையாது, எங்களுக்கு postmortem வேணாம். நான் அப்படி விடவே மாட்டேன், இவன் பிரச்சனை பண்ணுவான்னு தெரிஞ்சுன்னா சீக்கிரமா போய் postmortem பண்ணி கொடுத்துருவேன். சட்டம் என்ன சொல்லுது அதுதான் நான் பார்க்கணும், உனக்கு மட்டும் ஒரு சட்டம் கிடையாது. ஸோ அதை அந்த ஃபீலிங்கை மதிக்கணும். ஆனால் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல கட்டாயமாக postmortem பண்ணியே ஆக வேண்டும். அதில் நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. அவர் ஏற்கனவே அடிபட்டு கூட அப்புறமா கூட செத்து ஹார்ட் அட்டாக் வந்து கூட வண்டி மேலே விழுந்திருக்கலாம். அப்போ பஸ்கார மேலே தப்பு இருக்குது, காயங்களால் இருந்தால் காம்பன்சேஷன் கொடுக்கணும். சரி, சப்போஸ் அவருக்கு அவருக்கே தெரியாம யாரோ ஒருத்தர் பாய்சன் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அதுக்கு முன்னாடி டீ சாப்பிடும்போது, எதனாலும் தெரியாம எப்படி சார் முடிவு பண்ண முடியும்? அதனால postmortem கம்பல்சரின்னு சொல்லுவாங்க. எல்லா மனிதர்களுமே postmortem பண்ண முன் வந்தா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்காது ஃபியூச்சர். அதுக்கு தான் இந்த சர்வீஸை பயன்படுத்தணுன்ற நான் எல்லா கேஸ்க்கும் பண்றோம். ஓகே, இந்த மாதிரி நீங்க அன்னோன் ஆயிடுச்சா பண்ணிடுங்க, உங்களுக்கு சேஃப்டி. நாளைக்கு நீங்க சேஃபா இருப்பீங்க. ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும் போது, நாளைக்கு ஒரு காம்பன்சேஷன் கிடைக்கும், கோர்ட்டுக்கு போகும்போது உங்களுக்கு மாதிரி பிரச்சனையே இருக்காது. அது நான் அதை மக்கள் தான் முன் வரணும் சார்.
குற்றம் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் postmortem சரி, எப்படி எங்கேருந்து ஆரம்பிப்பேன் சார்?
ம்
ஒரு போஸ்ட்மார்ட்டங்கிறது ஒரு முழு பாடியே பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க சில பார்ட்டுகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, சில பார்ட்டுகளை மட்டும் எடுத்து அதை கொண்டு வந்து ஆய்வு ஆய்வு பண்ணி பார்ப்பீங்களா?
ம் உடம்பில் நாங்கள் வந்து postmortem எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன், அதாவது ஒரு postmortem சர்டிஃபிகேட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா ப்ரீஆம்பிள்னு ஒன்று இருக்கும். அடுத்தது பாடி ஆஃப் the report, மூணாவது ஒப்பீனியன். ப்ரீஆம்பிள் அப்படின்றது அந்த பாடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவன் பெயர் என்னன்னு சொல்லப்படுகிறது, அவனுடைய வயது என்னன்னு ரெக்கார்டில் இருக்குது, எந்த குற்றவியல் நம்பரில் ப பதிவாக இருக்குது, எந்த போலீஸ் ஸ்டேஷனில் பதிவாக இருக்குது, யார் பாடி ஐடென்டிஃபை பண்ண போலீஸ் கான்ஸ்டபிள், இதெல்லாம் ப்ரீஆம்பிள். அடுத்தது பாடி ஆஃப் the report. நான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் செக் பண்ணணும். போலீஸ் கொடுத்துருக்க ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கும் நான் இங்கே செக் பண்ணணும். அது இல்லை தப்பாக இருக்குன்னா உடனே போலீஸ் கூப்பிட்டு இந்த ஐடென்டிஃபிகேஷன் இதை பாரு மாத்துன்னு சொல்லுவேன் நான்லாம். ஏன்னா நாளைக்கு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் ரொம்ப முக்கியம். ஒரு சாதாரண ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கு சும்மா ஒரு கையில் ஒரு மச்சம் எழுதுகிற டாக்டர் பார்த்துருப்பீங்க. நான் எப்படி எழுது வந்துடுறீங்களா? கையில்னா எந்த எந்த இடத்துல சப்போஸ் நீங்கள் ஒரு இடத்த சொல்லுங்களேன், இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோமா, இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோமா.
ஆ ஆ
A black mole on the front of upper third of right forearm. நான் இந்த கட்டத்துக்குள்ள நிறுத்திட்டேன் அந்த மச்சத்தை.
ஆ
வலது கையில் ஒரு மச்சம் எழுதுனா எங்கேயோ கிடக்குது.
ஆ
ஸோ இது முத கூட நான் சொல்லிக் கொடுப்பேன் ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்போ நான் முதல் ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி முடிச்சிடுறேன். அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன், வெளிப்படைத்தன்மையான என்னுடைய பரிசோதனை அப்படின்னு ஒன்று எழுதணும். அதில் வெளிப்படைத்தன்மையான பரிசோதனையில் அந்த பாடி எப்படி இருக்குது, மாடரேட் நரிஷ்டாக இருக்காரா, இல்லை சரியா வீக் இல் நரிஷ்டாக இருக்கா அப்படியா, இது ஏதாவது டிஃபார்மிட்டிஸ் இருக்கா உடம்புல, ரைகர் மார்டிஸ் செட் ஆயிடுச்சா, அப்போ அது எதுக்குனாக்கா நாளைக்கு அவர் இறந்து எவ்வளவு மணி நேரங்கள் ஆகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய முக்கியமான வேலை போஸ்ட்மார்ட்டம்ல. ஒருத்தர் பன்னெண்டு மணிக்கு நைட் அடிபட்டிருப்பார் சார், மயக்கம் போட்டு விழுந்துருப்பாரு, யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. காலைல ஆறு மணிக்கு செத்துருப்பாரு, எட்டு மணி தான் ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ அவர் அடிப்பட்டது பத்து மணி, உயிரோடு இருந்த நேரங்கள் ஆறு மணி நேரம், இறந்தது காலை ஆறு மணி, பாடி பார்க்கப்பட்டது எட்டு மணி, நான் postmortem பத்து மணி. இதெல்லாமே நான் சொல்ல முடியும். இது என் வேலை.
அப்ப நான் அதுல அதுக்கு சம்பந்தமான வெளி விஷயங்கள் பார்ப்பேன். என்ன அது? முக்கியமாக postmortem ஸ்டெயினிங், இறந்த பிறகு உடலில் ஏற்படும் சாயத்தன்மை, அது வந்து இத்தனை மணி நேரத்துல வரும், இப்படி வரும், அதனுடைய கலரை வச்சு கூட சில பாய்சன்ஸை கண்டுபிடிக்கலாம். இப்படி ஒரு ஒரு இடத்துலயும் சயின்ஸ் இருக்கு சார். நிறைய பேர் இதை வெறும் கட்டிங் ஸ்டிச்சிங் மாதிரி பார்க்கறது தான் எனக்கு மன வருத்தமான ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். நான் செய்யும் எதையுமே அறிவியல் நோக்கம் இல்லாமல் நான் செய்யவில்லை. நான் போடுற இன்ஸ்டிடியூஷன் முத கொண்டு ரிசர்ச் பண்ணி இந்த இன்ஸ்டிடியூஷன் தான் போகணும் முடிவாகி தான் நான் படிச்சிருக்கிறேன். அதை வந்து எந்த இடத்துலையும் மட்டமா பேசவே கூடாது. அதை வந்து மக்கள் புணர்ந்துக்கிற விதம் தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ முதல் வந்து இதை தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து postmortem பண்ணும்போது முதல் பார்த்தீங்கன்னா அடுத்து எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன் எழுதுறோம். அது எதுக்கு எழுதுறோம்னா இருந்து எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அது எழுதுவோம். அதுக்கப்புறம் நான் உடம்புல இருக்க காயங்களை எழுதுவேன். அடுத்தது உடம்பில் இருக்கும் காயங்கள், வெளி காயங்கள்னு எழுதுவேன். எங்கெங்க காயம் இருக்கோ, தலையிலிருந்து கால் வரைக்கும் என்னென்ன விதமான காயங்கள் இருக்கோ ஒரு ஒரு காயத்தையும் வகைப்படுத்தி எழுதுவேன். முதல் அப்போ ஒரு தடவை மட்டும் நான் பாடியை பார்க்க மாட்டேன், ஆறு தடவை பார்ப்பேன். தலையிலிருந்து கால் வரைக்கும் எங்கெங்க சிராய்ப்பு காயம் இருக்குன்னு பார்ப்பேன், அதை முதல் எழுதுவேன். அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது கன்று ரத்தம் கட்டிய காயங்கள் இருக்கா அதை எழுதுவேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது சிதந்த காயங்கள் இருக்கா, ஏதாவது உருட்டுக்கட்டை அயன் ராட்ல வச்சு அடிச்சதுல கீழே விழும்போது ஏற்பட்ட இடிகள் ஏற்படுற காயங்கள் இருக்கா அதை நோட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வெட்டு காயங்கள் இருக்கா, கத்தியில போட்டது இல்லை கீரிய க கத்தியில போட்ட இன்சிஷன் காயங்கள், இந்த மாதிரி காயங்கள் இருக்கா அதை எழுதுவேன். திரும்பி அதுக்கப்புறம் குத்து காயங்கள் இருக்கா, இப்படி ஒரு ஒரு ஸ்டெப்பா ஏழு தடவை பார்த்து தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வகைப்படுத்தி நான் எழுதுவேன். இது முடிச்ச பிறகுதான் நான் டிசெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவேன். டிசெக்ஷன் வந்து எப்பவுமே சின்ல இருந்து சுப்ரா சிம்பைசிஸ் பியூபிஸ் வரைக்கும் போடுவேன் சார். ஒரே இன்சிஷன் ஒரே இன்சிஷன் போட்டோன்னா உங்களுக்கு செஸ்ட் திறந்துருது. அதுக்கப்புறம் இந்த தொராக்சிக் கேவிட்டி ஓப்பன் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த காஸ்ட்ரோ கான்ட்ரல் ஜங்ஷன் சொல்லுவோம். அந்த இடத்துல தான் ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம். அதில் ரிப் கட்டர்ஸ்ன்ற மிஷின் இருக்கு, டக்கு டக்குன்னு கட் ஆகிடும். கட் ஆனோடனே இந்த ஸ்டர்னம் நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்த பிறகு நான் பொதுவாக நான் எப்படி பண்ணுவேன்னா, அது நல்ல மெத்தடும் கூட, நிறைய விதத்துல நல்ல மெத்தடும் கூட, தொண்டையிலிருந்து உள்ள அனைத்து உறுப்புகளையும் ஒன்றாக வெளியே எடுத்து விடுவேன். என் மாஸ் டிசெக்ஷன் சொல்லுவோம். அதை எல்லாத்தையும் வெளியே எடுத்துருவேன். எடுத்துட்டு இப்போது நான் ஒரு ஒரு ஆர்கனா தனியாக பிரித்து டிசெக்ஷன் பண்ணுவேன். இப்போ திரும்பி ஹார்ட் லங்ஸ் எடுத்து லங்ஸை தனியாக டிசெக்ஷன் பண்ணுவேன், ஹார்ட்டை தனியாக, அப்புறம் வயிறை தனியாக, அப்புறம் கிட்னி எல்லாமே லிவர் தனியாக, இப்படி தனித்தனியாக டிசெக்ஷன் பண்ணுவேன். இதை முடிச்சுட்டு தலையை திருக்கணும். தலையை திருக்குவதற்கு எப்பயும் அழகாக இந்த பின் மண்டையிலிருந்து பொட்டு மண்டையிலிருந்து இந்த பக்கம் பொட்டு மண்டை வரைக்கும் அலாங் the vertex ஒரு இன்சிஷன் போட்டு ஸ்கேல்பை ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு வந்தாக்க மண்டை ஓடு ஃபுல்லாக தெரிய வந்துடும். இப்போ வந்து நம்ம அது ஆக்ஸ்ட்ரா பிளேடு வச்சு அறுக்கலாம், ரிப் பிரெயின் ஓப்பனர் மிஷின்ஸே இருக்குது, சர்ன்னு ட்ரில்லர் மிஷின் மாதிரி போட்டும் எடுக்கலாம். சில க்ரூடாக பார்த்தீங்கன்னா சுற்றி வச்சு, அதாவது இந்த ஆப்பு வச்சு உடைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியும் செய்யலாம். எல்லாமே செய்கிறவங்க கைத்தன்மையை பொறுத்து தான் இருக்கு. தெரியாமல் செய்யன்னு கேட்டால் உங்களுக்கு மண்டை ஓட்டுக்கு உள்ள நேராக மூளை இருக்கு.
நீங்கள் மூளையை தொடாமலே இந்த மண்டை ஓட்டை திறந்தீங்கன்னா தான் நீங்கள் உள்ளே போய் கரெக்டாக அதை பார்த்து பரிசோதனை செய்து நம்ம டிசெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் எழுத முடியும். நம்ம கட் பண்ணும்போது தவறி பிரெயின் தொட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வேஸ்ட் ஆகிடும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய வேலை தான். பட் எல்லா சூழ்நிலைகளையுமே அப்படி ஒரு சின்ன தவறு நடக்கிறதால பிரெயினில் உள்ள ஃபைண்டிங் மாறிட போகிறது கிடையாது. ஒரு பக்கம் லைட்டாக தேஞ்சிருச்சுன்னா கூட மிச்சம் இதில் நம்ம கண்டுபிடிச்சிட போகிறோம். ஸோ மூளையில் நம்ம பொதுவாக பார்க்க போறோம்னா காயங்கள், உள்காயங்கள்ன்றது மூளையில தான் மெயினாக தேடுவேன். வயிற்றுல நெஞ்சில கூட உள்காயங்கள் ஆகும், இல்லைன்னு சொல்ல. லிவரில் கன்டியூஷன் ஆகும், இன்டெஸ்டைன்ஸில் கன்டியூஷன் ஆகும், எட்டி உதைக்கும் போது, இல்லை இங்கே கீழே விழும் போது, இல்லை ஒரு டயர் ஏறி இறங்கும் போது உள்ள கன்டியூஷன் ஆகும், வெளியே காயம் இருக்காது. இதெல்லாம் ஒரு பாப்பா. நான் வெளிக்காயங்களை முதல்ல எழுதிட்டேன். இப்போ அடுத்து உள்காயங்கள்லையும் முக்கியத்துவம் கொடுப்பேன். எங்கெங்க காயங்கள் இருக்குன்றது. மண்டையில் உள்ள காயங்களும் இருக்கலாம், அது திறந்தாதான் தெரியும். அது திறந்து அந்த காயங்கள் எழுது. காயங்கள் எதுவும் இல்லை என்றால் அடுத்து நான் பார்க்க வேண்டியது உடம்பில் எந்தெந்த உறுப்புகள் பழுதடையப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒரு மனிதன் பிறக்கிறான், இறப்புன்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அது நாங்கள் நேச்சுரல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். நேச்சுரல் டிசீஸ்னா ஒருத்தன் வளர்ந்து முடிந்து வயதாகி அப்படி சார் அப்போ மட்டும் எப்படி சாவறான்? அப்ப ஏன் ஒருத்தன் எழுபது வயசு சாவறான், ஒருத்தன் நூறு வயசு சாவாம இருக்கான்? அப்ப எந்த விதத்துல செத்தாலும் ஒரு வியாதி வந்து தான் மனிதன் சாக வேண்டும். இதுதான் இயற்கை நீதி. எல்லா மனிதனும் ஏதோ ஒரு வியாதி வந்து தான் சாவான். வியாதியே ஒருத்தனுக்கு வரலையா அவன் சாவே மாட்டான். ஆனா வராம இருக்காது, ஏதோ ஒரு வியாதி வரணும்.
வயது மூப்பானாலே ஏதோ ஒரு வியாதி வந்து அவங்க இறப்பாங்க.
அதை தான் நாங்க நேச்சுரல் டிசீஸ் சொல்றோம். அப்ப இப்ப என்கிட்ட இப்ப இறந்துட்டான், இருபத்தொரு வயசுல ஒருத்தன் இறந்துட்டான், postmortem பண்றேன், காயங்களே இல்லை உடம்புல, இப்பயும் அவன் ஏதோ ஒரு வியாதி தான் செத்துருக்கான் இல்லைங்களா? அந்த வியாதியை நான் கண்டுபிடிக்கணும். அதுதான் அடுத்த ஸ்டெப். அப்போ ஒரு ஒரு ஹார்ட்டில் எங்கெங்க வியாதி எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும், டிசெக்ஷன் பண்ணி கண்டுபிடிப்பேன். ஸோ ஒரு ஒரு உறுப்புள்ளி இதே மாதிரி கண்டு கண்டுபிடிக்கும் ஏதோ ஒரு இடத்துல உறுப்புகள் எனக்கு காரணம், இறப்புக்கான காரணம் இருக்கும். அதை நான் எழுதிட்டு சர்டிஃபிகேட்டை முடிச்சிடுறேன். இப்போ காயங்களாக இருந்தால் காயங்களுடைய தன்மையால் இறந்தான், காயங்கள் உள்காயங்கள் இருந்தால் அதனுடைய தன்மையை எழுதிட போகிறோம், மண்டைக்குள்ள காயங்கள் இருந்தால் அதையும் எழுதிட போகிறோம். இல்லை காயங்களே இல்லை உடம்புலன்னா ஏதோ ஒரு வியாதி டிசீஸ் இருக்கும், அந்த disease process suppose pulmonary tuberculosis செத்து போயிடலாம். அப்போ கட் லங்ஸை கட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அப்படியே கேவிட்டி கேவிட்டியாக இருக்கும், பசு ஊற்றும். இதை நான் ஃபோட்டோ எடுத்தும் வச்சுக்குவேன், டாக்குமெண்டேஷனும் பண்ணிடுவேன். இப்போ நான் பல்மனரி டியூபர்குலோசிஸ் செத்தேன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், சட்டம் எல்லாரும் நம்பி தான் ஆகணும். ஏன்னா உண்மை அது. அந்த ஏதோ ஒன்று நான் கண்டுபிடிக்கணும். ஒன்று காயத்தின் காரணமாக செத்தான் கண்டுபிடிக்கணும், இல்லை இறப்புக்கான காரணம் ஒரு வியாதி, அந்த வியாதியை நான் கண்டுபிடிச்சி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும். என்னால் கண்ணால் பார்க்க முடியல, பெத்தாலஜி டெஸ்ட்டு காமிச்சு ரிசல்ட்டை வாங்கி நான் ஒப்பீனியன் கொடுக்கணும். இதுதான் சார்
சில உறுப்புகளை எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி குறிப்பாக என்னென்ன டெத்துக்கு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியுமா?
ஃபர்ஸ்ட் நம்ம உங்களுக்கு நம்ம பண்ணுறது பொது ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு medical autopsy. மோரோவர் பார்த்தீங்கன்னா அன்நேச்சுரலாக இருக்கும். அப்போ பொதுவாக நம்ம ஒரு மார்ச்சரிக்குள்ள எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இருபத்தஞ்சி percent of cases road traffic accident தான் இருக்கும். அப்போ அங்கே காயங்கள் இருக்குது, மண்டைக்குள்ளேயும் ஆயிரம் அடி இருக்குது. மீதி ஒரு twenty five percent of cases வந்து அந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் இல்லை மர்டர் இல்லை காயம் சம்மந்தப்பட்ட இது இறப்பு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க தீக்காயங்கள், இப்போ கேம்ஸ்லாம் போனால் தீக்காயங்கள் அவ்வளோ கேசஸ் வரும். தீக்காயங்கள் இருந்தவங்க, ஆக்சிடென்ட்டாக விழுந்துட்டான், வேலை செய்யும்போது தவறி விழுந்துட்டான், இது எல்லாத்துலேயுமே காயங்கள் கண்ணு முன்னாலே இருக்கும். அப்போ இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் டெத், ஹேங்கிங் பண்ணி செத்துட்டான், அவங்க நிறைய பேர் சாகுறாங்க தெரியும், இல்லை ரயில்வே ட்ராக்ல செத்துட்டான், எல்லாத்துலேயுமே காயங்களை வச்சு தான் முடிவு பண்ணணும். இந்த காயங்களே இல்லாமல் இறப்பு நடக்குமா பார்த்தா very few percentage sir unnatural டெத்தில். அப்போ சடன் கார்டியாக் அரெஸ்ட் ஒரு காமனஸ்ட் ரீசன். இப்போ நானே சொன்னேன் தம்பி கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கும்போது சடன் அரெஸ்ட், இது கண்டுபிடிக்க முடியாது, autopsy முடிச்சு தான் சொல்ல முடியும், வேற எதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பத்து மணி நேரம் ட்ரீட்மெண்ட் இருந்திருந்தாருன்னா அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பார், அப்போ postmortem தேவைப்பட்டிருக்காது. ஒருவேளை காப்பாற்றிருந்தாலும் வேற கதை. ஸோ இது வந்து இந்த கோட்பாடின் படி தான் நான் செயல்படுறேன். அப்போ கண்டிப்பாக எல்லா டிசீசஸ்க்கும் அங்கே ஒரு அறிகுறி இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த வியாதின்றது நம்ம பார்க்கறது இன்னைக்கு சார், இறப்பு நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் அந்த வியாதி ஆரம்பித்த காலகட்டம் பல நாட்கள் முன்னால் இருக்கலாம். ரொம்ப வேகமாக பரவக்கூடிய வியாதின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர், அதுவே இரண்டு மூன்று மாதங்கள் தேவைப்படும் பரவறதுக்கு. அதை கா கா பார்க்க முடியாமல் கண்டுபிடிக்க முடியாமல் போகாது. மீதி வியாதிகள் ஹார்ட் அட்டாக்லாம் இருபது வருஷம் பத்து வருஷமா தான் ஒருத்தன் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, ஒரு நாள்ல வரது கிடையாது. சாராயம் குடிச்ச அன்னைக்கு சிரோசிஸ் வர்றது கிடையாது, அது இருபது வருஷம் ஆகும். எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் அதை முத்துன பிறகு தான் சாவ போறான். அன்னைக்கு நான் பார்க்கும்போது அங்கே வியாதி எனக்கு கண்ணு தெரியும், நான் டிஷ்யூ டெஸ்ட் அனுப்பிச்சும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன்.
பாடி இது பண்ணிட்டு எல்லா உறுப்புகளையும் எடுத்து பார்ப்போம்னு சொல்லுங்க. திரும்ப பாடியை ஒப்படைக்கும் போது திரும்ப அந்த உறுப்புகள் அங்கங்கே வச்சு திரும்ப தச்சு
எல்லா உறுப்புகளையும் சுத்தம் செய்து விட்டு கழுவி விட்டு, இப்போ சப்போஸ் குடல் குடல் வந்து செரிமானமான பகுதி ஃபுட்டும் இருக்கும், மோஷனும் இருக்கும், எல்லாத்தையும் வெளியே எவாக்குவேட் பண்ணிட்டு பாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லா உறுப்புகளையும் திரும்பி கழுவி தொடச்சி உள்ளே போட்டு பிரெயின் எடுத்தோம் பாருங்க, அந்த பிரெயினையும் தூக்கி வயிற்றுக்குள்ளேயே போட்டு திரும்பி தச்சிருவோம் சார். இந்த நெஞ்சில் வச்சு அந்த நெஞ்சுக்கூட எலும்பை வச்சு தச்சிருவோம், திரும்பி வயிற்றுல வச்சு தான் தச்சிருவோம்.
ஸோ எல்லா உறுப்புகளையும் வயிற்றுல வச்சு தச்சிருவீங்க.
மண்டை ஓட்டுக்குள்ள மட்டும் துணியை வச்சு மண்டை ஓட்டு கேப்பை திரும்பி வச்சு, கேப் வச்சாலே போதும், அது உள்ள எதுவும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஊறாமல் இருக்கிறதுக்கு தான் அது உள்ள ஏதாவது ஒரு துணியை வச்சுட்டு திரும்பி தோலை வச்சு தச்சிருவோம். ஸோ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த மூஞ்சி மட்டும் தெரிகிற மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியே தெரியும் போது மூஞ்சி மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் ரத்த கசிவுகள் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். அதில் உள்ள ஒரு பாலித்தீன் ஷீட் வச்சிருவோம், அதுக்கு மேலே ஒரு துணி வச்சிருவோம், காலையும் தனியாக கட்டிடுவோம், கையும் முன்னால் நெஞ்சில் வச்சு கட்டிடுவோம். அதுக்கப்புறமா தான் துணியை கட்டுவோம் மேலே. அப்போ பாடி அப்படியே மூஞ்ச மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். சம்பிரதாயங்கள் பண்ணுற மாதிரி பாடி கழட்டி துணியை கழட்டிட்டு குளிப்பாட்டுறோம் போகிறோம், அதெல்லாம் செய்யக்கூடாது. எல்லா postmortem பாடியிலையும் நாங்கள் அதை சொல்லிடுவோம், தண்ணி ஊற்றாதீங்க நிறைய, தண்ணி உள்ள வயிற்றுல தச்சஸ் உள்ள திரும்பி உள்ள இழுத்துக்கும் தண்ணி, அப்புறம் அங்கேருந்து அந்த உறுப்புகளோட பட்ட பிறகு தண்ணி கலர் மாதிரி வெளியே வரும், அப்போ ரத்த கசிவு மாதிரி ஆகிடும்.
பிரேத பரிசோதனை செஞ்சு
ஸோ தண்ணி ஊற்றாதீங்க மெயினாக, சும்மா தண்ணி தெளித்து சாஸ்திரப்படி, அதுதான் நான் சொல்லுவேன். வேற அது அதுதான் பெட்டரும் கூட.
இன்னொன்று சொல்கிறாங்க, சில பாடிகளை பிளைட்டில் கொண்டு போகணும் அப்படின்னா அதை உறுப்புகள் எல்லாமே எடுத்துட்டு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
இப்போ அயோத்தின்னு ஒரு படம் வந்தது.
ம்
ஸோ அதில் கூட அதை விளக்கியிருந்தாங்க, வந்து உறுப்புகள் எல்லாம் உள்ளே இருக்கக்கூடாது, எடுத்துட்டு கொடுப்பாங்க, ஏன்னா பிளைட்டில் போகும்போது ரத்த கசிவுலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது உண்மைதானா? அது
சார், பொதுவாக ஒரு மெடிக்கல் autopsy யில் எனக்கு என்ன பாடி வருதோ அதை நான் திரும்ப எடுக்கிறது எனக்கு உரிமை கிடையாது சார். ஆக்சுவலாக கிடையாது. எனக்கு அந்த அந்த கான்டெக்ட் வந்து எனக்கு கான்ட்ரடிக்டாக இருக்குது. மேபி அது எடுத்துட்டா நல்லா இருக்கும். Embalming method will be better, அதை நான் சொல்கிறேன். எம்பாமிங்ல என்ன பண்ணுறோம் அதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பட் இந்த உறுப்புகளை வெளியெடுப்புன்றது தவறு. நான் இப்போ ஒரு ஒரு கேஸ் சொல்கிறேன் கேட்டுங்க.
நிறைய மாத கர்ப்பிணி குழந்தை பிறக்கிறதுக்காக போகிறாங்க ஆஸ்பத்திரியில். பிறக்கிற ப்ராசஸில் இறந்துடுறாங்க. அந்த அம்மாவும் இறந்துருது, குழந்தையும் வயிற்றுக்குள்ளே இறந்துருது. எனக்கு என்ன ரிக்வஸ்ட் வைக்கப்பட்டதுன்னா அந்த ரிலேட்டிவ்ஸ் இருந்து, ஐயா எங்களுக்கு தலைச்சம் குழந்தை, இது பிறந்துடுற மாதிரி கணக்கு எங்களுக்கு, குழந்தைய தனியாக எனக்கு கொடுத்துருங்க. இது இல்லைங்க, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு காரணத்தை நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு போஸ்ட் பண்ணேன். நான் அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மாவை டிசெக்ஷன் பண்ணுறதை முடிச்சுட்டு திரும்பி குழந்தைகளை இன்னொரு autopsy பண்ணணும். ஏன்னா வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, முழு முழு குழந்தை, அதுக்கு ஒரு autopsy ப்ரொசீஜரே வேற எனக்கு. அதையும் பண்ணிட்டு திரும்பி நான் என்ன பண்ணணும், இந்த குழந்தையும் வயிற்றுக்குள்ள போட்டு தான் நான் தச்சு. ஏன்னா எனக்கு வந்தது ஒரு பாடி, நான் வெளியே ஒரு பாடி தான் கொடுக்க முடியும். அப்போ அந்த உறுப்புகளை நான் எப்போ எடுத்து வச்சுக்கலாம், நான் ரசாயன பரிசோதனை அனுப்ப போறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விஷங்கள் தன்மை உள்ள பொருள்கள் எதுவும் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்னா எனக்கு உள் உறுப்புகள் தேவை. அப்போ நான் வயிறு, குடல், லிவரில் ஒரு பகுதி, கிட்னியில் ஒரு பகுதி, ரத்தம், இது கட்டாயமாக அனுப்புவேன். இது இல்லாமல் தேவைப்பட்ட மூளை அனுப்புவேன் தேவைப்படும் போது, அந்த சில கேசஸில் மட்டும். சில கேசஸில் பித்தப்பையும் அனுப்புவேன். எப்பப்போ எது எது தேவையோ. பொதுவாக இந்த அஞ்சு இதை எடுத்துட்டு மீதியை திரும்பி நான் வயிற்றுக்குள்ள தான் வச்சு தைக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு ஹார்ட்டை டிசெக்ட் பண்ணுறேன், ஹார்ட் நல்லா வீங்கி போய் கிடக்குது, ஃபுல்லாக ரத்த கொழுப்புகள் அடைச்சிருக்குது, உள்ளே டிசெக்ட் பண்ணால் ரத்த ஓட்ட குழாயில் சுத்தமாக சுருங்கி போய் கிடக்குது. அப்போ நான் அதை டெஸ்ட்டுக்கு அந்த பிட்டு அனுப்புகிறேன். அனுப்பிட்டு மீதி ஹார்ட்டை நான் உள்ளே தான் போவேன். எனக்கு எந்த டெஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு உரிமை உண்டு. அதை நான் பெத்தாலஜிக்கு அனுப்புறேனோ எங்கே எனக்கு அந்த உரிமை உண்டு, நான் அதை எழுதினாங்க, இது இது அனுப்பிச்சிருக்கேன், இந்தந்த டெஸ்ட்டுக்கு இந்தந்த பொருள் எடுத்துருக்கிறேன், இந்தந்த பொருளை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இப்போ ஆர்கன் டொனேஷன் கேஸ் பார்க்குறீங்க நீங்கள், இப்போ நான் உடைய ஆர்கன் டொனேஷன், அப்போ அந்த கேஸுக்கு நான் postmortem பண்ணுறேன். அப்போ நான் எப்படி கொடுக்கணும், இந்தந்த உள்ளுறுப்புகள் உள்ளே இல்லை, எடுக்கப்பட்டு விட்டன, ஆப்ரேஷன் செய்து எடுக்கப்பட்டு விட்டன, யாருக்காக வேறு ஒருவருக்கு மாற்றுவதற்காக எடுக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட் அனெக்ஸ் பண்ணி நான் இதையும் கொடுத்துருவேன். இருக்கிறத திரும்பி நான் உள்ளதான் வைக்கணும், இல்லைன்றது இல்லை தான். இப்போ நீங்கள் இந்த எம்பாமிங் கேஸ் கேட்டீங்க. எம்பாமிங் வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் கேசஸ்க்கு எம்பாமிங் பண்ணி தரோம் சார். இப்போ இந்த எம்பாமிங் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, postmortem பண்ணாத பாடிகள், இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாரு, சர்டிஃபிகேட் இருக்குது, எம்பாமிங் மட்டும் பண்ணணும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஃப்ளைட்டில். இது வந்து ரொம்ப ஈஸியும் கூட. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் பம்ப் வச்சு எம் எம்பாமிங் ஃப்ளூயிடு போட்டு நம்ம இந்த தொடையில் இருக்க ரத்த குழாய் ஃபெமோரல் வெயின் வழியாக அந்த ஊசியை கனெக்ட் பண்ணி ப்ரெஷரில் பம்ப் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இந்த மருந்தை இந்த மருந்து ரத்த குழாய் வழியாக போய் உடம்பு ஃபுல்லாக ஊடுருவிடும். ஊடுருவிட்டு இந்த பக்கம் தொடையில் இன்னொரு வெயின் போட்டு ஓட்ட போட்டு விடும். ஏன்னா அந்த எக்ஸஸ் ரத்தம் வெளியே வரணும் இல்லைங்களா, அது வெளியே வந்த பிறகு ஃபுல்லாக அந்த ஃப்ளூயிட் உள்ள சுற்றிட்ட பிறகு அந்த தன்மை கெட்டுச்சுன்னா அது உடம்பு அழுகாமல் தடுத்துரும். இது வந்து அப்படியே பேக் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ postmortem பண்ண பாடியில் இந்த டிஃபிகல்ட்டி இருக்கு. இப்போ நான் இங்கே குழாயில போட்டாலும் எங்கே போவோம், குழாயை தான் அத்துட்டேன், எல்லாத்தையும் உள்ள கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ தோலுக்குள்ளே தான் சுத்தணும்னா கூட ஹார்ட் வழியாக போய் தான் சுத்த முடியும், ஹார்ட்டை தான் எடுத்துட்டேன். இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு, எம்பாமிங் ரொம்ப டிஃபிகல்ட். இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் பொதுவான்னு கேட்டேன், டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக மட்டும் பண்ணி கொடுப்பேன். உடம்பில் வெளியூட்டமாக தோள்களில் மருந்தை ஊசிகள் எடுத்து அனுப்ப முடியும். இருபது எம்எல் எடுத்து எல்லா இடத்தையும் அனுப்ப முடியும். அனுப்பி தேய்ச்சிட்டா அதே மாதிரி தான் இருக்கும், உடம்பு அழுகாது.
உள்ள இது உடம்பு ஃபுல்லாக வெளியே உள்ள இருந்த உள் உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, ஏற்கனவே நான் எடுத்தது, அதை எல்லாத்தையும் எடுத்து இந்த ஃபார்மலின் சொல்யூஷன்ல ஊற போட்டு ஊற போட்டு அதை திரும்பி வயிற்றுக்குள்ள வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ் ஃபார்மலின் சொல்யூஷனை வந்து காட்டன்ல போட்டு ஊற வச்சு அந்த காட்டனையும் தூக்கி உள்ள வச்சிருவேன். ஸோ அங்கேருந்து மருந்து உள்ள கசிஞ்சிக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கெடாமலே இருக்கும். ரொம்ப நாளைக்கு இது தாங்காது. இது வந்து அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு தாங்கும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு நாள் ரெண்டு நாள் தானே, அது வரைக்கும் நல்லா இருந்தால் போதும். இல்லைன்னா அழுக ஆரம்பிக்கும். அதுக்காக செய்யறது. ஆனால் அந்த உறுப்புல எடுக்கிறதுன்றது மேபி மூவிஸ்ல எப்படினாலும் காமிச்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சட்டத்தில் இடம் இல்லை.
எல்லா போஸ்ட்மார்ட்டத்துலையுமே அவர் இத்தனை மணிக்கு இறந்தார் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ம்
இது எப்படி கண்டுபிடிக்கப்படுது? வந்து அவர் எத்தனை மணிக்கு இந்த உடம்பு இறந்திருக்கும்?
சார், இப்போ ஒரு மனிதன் காயப்பட்டது ஒரு நேரம்னு சொல்றோம், அதுல இருந்து இத்தனை மணி நேரம் உயிரோடு இருக்காருன்னு சொல்றோம். அது எதை வச்சு சொல்லுவேன்னு சொன்னா, அந்த காயங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு காயம் ஏற்பட்ட அந்த நிமிடத்திலிருந்து அந்த காயத்தை ஆற்றும் பணியில் உடம்பு இறங்குகிறது. நான் உயிரோடு இருக்கும் வரை நீங்க மருந்து கொடுத்து சரி பண்றாங்கன்றதெல்லாம் வேற பக்கம், என் உடம்பு ஏங்குது, அந்த காயத்தை சரி பண்ணி என் உடம்பே முற்படுது. அப்ப அந்த சேஞ்சஸை நான் பார்ப்பேன். அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காயம் ஏற்பட முதல் ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு வந்து ரத்தம் அப்படியே கொஞ்சமாக கிளாட் ஆக ஆரம்பிக்கும். அந்த கிளாட் ஆக ஆரம்பிச்சு செக்க சேவேன்னு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நல்லா கருப்பா மாறும். அப்புறம் அது உதிர்ற மாதிரி மாறும். அதுக்கப்புறம் அடியில் இருக்க தோல் வந்து ரத்தம் நின்று இருக்கும். இது ஒரு ஃபேஸ் நடக்குதா?